பார்த்துக்கிட்டே கமாண்ட் போட முடியுமா? சொல்லுங்கள் நீங்களே. கணேசன் சொப்பனா ஹாய் அனு வாங்க. கணேசன் ஹாய் வாங்க வாங்க. கணேசன் எங்கே போயிட்டீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கப்பா? வணக்கம் நந்தினி. கணேசன் ஹாய் வாங்க வாங்க. ஹாய் சொப்பனா அப்படின்றாங்க. கருவாடு எங்கள் ஊருக்கு அனுப்பி வைங்கள், விற்று உங்களுக்கு பணமாக தருகிறேன். இல்லைப்பா, அப்படிலாம் வேணாம்ப்பா. நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்குங்க. உங்களுக்கு நான் ஐநூறுரூவாய்க்கு தரேன், லாபத்துக்கும் கொஞ்சம் தரேன். எனக்கு ஜிபே பண்ணி விடுங்க, உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்றேன். சரிங்களா? நான் கொடுத்து திருப்பி வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் விற்று அதுக்கப்புறம் நான் வாங்கி கஷ்டம்ப்பா. ஆயா என்னோடய பெயரை வச்சு போட்டாங்க ஐயா, அதை மட்டும்தான் நான் டெலி ஆ ஆமாம் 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 போடக்கூடாதுப்பா. நோ அலௌடு. யார் பேரையும் யாரையும் மென்ஷன் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க பொம்பளை பிள்ளைங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இருக்கும் லைவ் ஒரே லைவ் எங்கள் ஆயா வளர்மதி லைவ் என்ற பெருமை எங்கள் ஆயாவுக்கே சேரும். ஆமாப்பா, பொம்பளை பிள்ளைங்களாம் வந்து அவங்க பாட்டு பேசிக்கிட்டே இருந்துட்டு போகிறாங்கப்பா. நந்தினி அக்கா இருன்னு சொன்னேன். நந்தினி அக்கா இரு, ஏன் போகிறீங்க? இன்னும் கொஞ்சம் நேரம். சொப்பனா என்ன சாப்பிட்டீங்க? அந்த கணேசன்லாம் வந்தால் கரெக்டாக பேசுவார், தப்பு தப்பாக பேச மாட்டார். சரிங்களா? கணேசன்லாம் எவ்வளோ நாளாக தெரியுமா உங்கள் கூட இருக்காரு, யாரையுமே எதுவும் தப்பாக பேச மாட்டார். நல்ல பையன் கணேசன். ஓகேங்களா? ஆமாம். நந்தினி அக்கா பேசுவியா மாட்டியா? சொப்பனா நான் உனக்காக இருக்கிறேன் கொஞ்ச நேரம். அப்படியா? என்னாச்சு பர்வி? இது அனு என்னாச்சு? ஏப்பா நீங்கள் சாட் பண்ணலையா? அனு நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா? உங்கள் வேலையை பாருங்க. ஆயா சென்னைக்கு கொரியர் உண்டா? எல்லா ஊருக்கும் உண்டு. நீங்கள் சூப்பர் சாட்டு போடுங்க. இது சி சூப்பர் சாட்டா இது ஜிபே போட்டு விடுங்க, அட்ரஸ் போட்டு விடுங்க. நான் சாப்பிட்டேன். நீங்கள் ஆயா ஒரு பொண்ணு ஒரு பையன் ஆயா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரிப்பா, நீங்கள் இப்போ சோப்பு பொடி விற்கிறீங்களா? சோப்பு பொடியை விற்கிறீங்களா? பிள்ளைகளை நல்லா படிக்க வை. பிள்ளைகளை மட்டும் விட்டுறாத. கல்யாணம் பையால போயெல்லாம் முடிக்காத. பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிறணும். நல்லா க பிள்ளைகளை பார்த்து கல்யாணம் வச்சு வச்சுக்கிறணும். கருவாடு நான் விற்று தருகிறேன்னு அனுப்பி வைங்க. வேணாம் வேணாம்ப்பா வேணாம்ப்பா. நான் எப்போ விற்று எப்போ வாங்கி நான் என்னப்பா செய்ய முடியும்? அதுக்கு நானே விற்றுருவேன்ப்பா. எனக்கு எனக்கு தேவை சேல்ஸ் ஆகணும். எங்கே நான் அனுப்பிச்சி விட்டாலும் சேல்ஸ் ஆகணும், அவ்வளோதான்.
எதுக்கு தப்பாக பேசணும்? நல்லா பேசுவோம், நலமாக இருப்போம். கரெக்ட் கணேசன். அனு அசி அனுசி ஆயா ஒரு மணி நேரம் ஆகிவிட்டால் லைவை முடி ஆயா, டைம் சரியில்லை. ஆமாம், கரெக்டுப்பா. லைவை முடிச்சுக்கிறேன். பாய் போடுங்க எல்லா பேரும். நான் தூங்குறேன். சரியா? கரெக்டாக சொன்னீங்க. கரெக்டாக நான் நினைக்கிறத அப்படியே சொல்கிறீங்க. எனக்கு அப்படியே மனசு இருக்கு. உண்மைக்குமே நல்லா இருக்கு. சரி சரி சரியா? பாய் சொல்லுங்க. சரி, நீங்கள் பாய் சொ அனு என்ன பதில் கே கேட்பாங்க. ஆனால் அதுக்கு ரிப்ளை பதில் போட மாட்டாங்க. ஆமாம். என்ன அனு, என்ன அனு உங்களை பற்றி சொல்கிறாங்க? எனக்கு வயிறு சரியில்லை, என்ன செய்வது? எலுமிச்சை பழத்தையும் வாழைப்பழத்தையும் பிழிஞ்சு முழுங்குப்பா. என்ன செய்ப்பா? நான்லாம் வயிற்று வலியில் எப்படி கிடந்தேன் பார்த்தியா? சூடு ஹீட்டு. விடை பெறுகிறேன், நன்றி. நந்தினி அக்கா உன் கூடவே பிறக்கணும், உன் கூடவே பிறக்கணும். Love you love you love you. ஆ சரி சரிப்பா. போட்டாங்க பதில். அனு என்ன? ம் சரிப்பா. அப்படின்னா எனக்கு அனுப்புனா கருவாடு எப்படி அனுப்புவீங்க? நீங்கள் எனக்கு காசு போட்டிங்கன்னா அட்ரஸ் போட்டு விடுங்க வாட்ஸ்அப்பில். உங்களுக்கு ரெண்டே நாளில் வந்துடும் வீட்டுக்கு. ஐடி மாற்றினா என்னன்னு உனக்கு தெரியாதாடி? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன். பாய் நந்தினிமா, பாய் போடுங்க. நாளைக்கு பேசுவோம். பதினோரு மணி ஆச்சு, தூங்குறேன் நான். தூங்கிட்டு நாளைக்கு பார்ப்போம். கிழவி கமெண்ட் படிக்கல. சரிப்பா, நாளைக்கு படிப்போம். சரிங்களா? நான் தூங்க போகிறேன். பாய் நந்தினி அக்கா. ஆ பாய். நந்தினி இருக்கீங்களா, போயிட்டீங்களா? ஆமாம், கமெண்ட் இது பண்ணவா? லைவை முடிச்சிடவா? சொப்பனா லைவ் முடிச்சுட்டாங்க, வந்துரு. சரிப்பா, பாய். தூங்குங்க, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. Bye all. Thank you thank you.